சாப்பிட்டு போயிடலாம்.
சரிடா.
அண்ணா, இங்கே கணேஷ்னு.
கணேசா?
அந்த கெத்து கணேஷா?
இல்லை, கணேசன் தான் சொன்னான்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுண்ணா.
ஓஹோ.
ஓ, அவன் கூட மட்டும் தங்க போறேன்னு சொல்லிடாதீங்க ப்ரோ. அவன் ரொம்ப கோளாறான ஆளு.
ஏய், என்னடா ஓவரா பேசுனுக்கிறீங்க? ஆ, பல்செல்லாம் மறந்துட்டீங்களா? என்னை பார்க்க வந்த கெஸ்ட் கிட்ட இப்படியாடா பேசுவீங்க? அப்புறம் என்னை பத்தி அவர் என்ன நினைப்பாப்ல? நீ வா பாசு, அவனுக்கு கிடக்குறானுங்க பண்ணாட
போட.
இல்லை, பரவாயில்லண்ணா.
பரதேசி. வா பாசு, பரவாயில்ல பரவாயில்ல வாங்க.
இல்லை.
அப்புறம் சோனை எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. இங்க இருக்கிறவங்களாம் பிள்ளையார் மாதிரி பேச்சுலர் தான். ஆனா மாதிரி சைடில் 2-3 பானுங்க, யாருக்கு தெரியும்?
வணக்கம் கெத்து.
ஆ வணக்கம்டா வணக்கம்டா. இங்க புறா குண்டு மாதிரி 20 ரூமு, ரூமுக்கு 3 3 60 பேர். இப்போ 61. இங்க காசு பணத்தை கூட தூக்க மாட்டானுங்க. ஆனா கக்கூஸ் பக்கெட்டு எப்ப தூக்கலான்னு பார்த்துனே இருப்பானுங்க. அவ்வளோ மோசமானவனுங்க. தெளிவா இருக்கணும், புரியுதா? சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நவுந்தா ரோட்டு கடை, சட்டை துணிக்கு பக்கத்து ரூம்ல நம்ம பையங்கிறான். நீங்க பேங்க்ல காசு கீசு போகணும்னா கீழே இன்னொரு பையங்கிறான். சரியா? ஐடி கம்பெனிலேருந்து நைட்டி கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்குற எல்லா பிள்ளைங்களும் நம்ம மேன்ஷன்ல தான் இருக்குதுங்க. டேய், என்ன காலையிலே வேலை கிளம்பிட்டியா?
ஆமாம்.
நைட் ஆனால் நம்ம வந்துடாத, சா வச்சிருவேன்.
ஏய் போடா.
டேய் தல, நீ குளிக்கல, ஃபர்ஸ்ட் பக்கெட் உனக்கு திருடி கொடுக்குறேன், குளிச்சுட்டு வா, ஃப்ரெஷ்ஷாக மீதியெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா?
சரிண்ணா.
வாத்தல ஜாலியாக பார்த்துக்கலாம் வா. பகல்லே பத்துனுக்குது பத்தியா பக்கிங்க. தல, இதான் நம்ம பேலஸ். என்ன பாஸு, அதெல்லாம் போக போக பழகிறோம் வா.
என்ன கெத்து, புது கெஸ்டா?
ஆமாம் புதுசு தான். இப்போ என்ன அதுக்கு அடிங்க.
உன் கூட சேர்ந்தான் பாரு, அவன் விளங்குன மாதிரி தான்.
ஃபஸ்ட்டு போய் ரெஃப்ரெஷ் ஆயிருங்க. ஆ, ஜக்கு முக்கியம் பாஸு, பத்திரம்.
ம்.
நான் போய் சாப்பாடு வாங்கிட்டுறேன். வரட்டா? பாய் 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 பாய்.
சரிண்ணா.
ஜக்கு முக்கியம் பாஸு, பத்திரம். வாங்க பாஸு, சாப்பிடலாம். டேய் என்னடா குக் வித் கோமாளியா?
நான் ஆமாண்ணா.
ம் நம்ம தாமரக்கா கடை தக்காளி சாதத்துக்கு முன்னாடி நிற்க முடியுமாடா அவங்களால? இதில் கதை கேட்டால் தூங்கிடுவானாம்ல.
என்ன பாஸு காரமாகுதா? நானும் வந்ததுலேருந்து பார்த்துனேக்கிறேன், உருநேகிரிய. நான் உன் கூட இருக்கும்போது நீ இப்படி இருந்தால் யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம். கேட்டுப்பாரு என்னை பற்றி மேன்சனில் வேறு லெவலில் சொல்லுவானுங்க. நல்லா ஜாலியாக இருப்பா சார்.
ஆ சார்.
கெத்துன்னு கெத்தா கூப்பிடு. ஆ கூச்சப்படாத, சாப்பிடு சாப்பிடு. யோ பாஸு, நான் சொல்லியிருந்தேன்ல, என் தோஸ்து இவன் தான்.
ஆ
வணக்கண்ணா.
இவன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கானே, ஒழுங்கா வேலை செய்வானா இவன்?
ம் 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 நீ கூட தான் பார்க்க பூசாரி மாதிரிக்கிற. நீ கிழிக்கிறத விட இவன் நல்லாவே கிழிப்பான்.
என்னது
பாஸு, பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்ல கேரக்டரு. ஏன் உங்களோட நல்லாவே வேலை செய்வான்.
அந்த வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியும். நீ கொஞ்ச நேரம் வெளில இரு, அவங்க கூட நான் தனியா பேசணும்.
ம் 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 வேலை பார்க்குற எங்களெல்லாம் வெளியே அனுப்பிடு.
என்னப்பா உன் பேரு?
சிவாண்ணா.
வேலைக்கு சேர்த்து விட்டதே நான் தான், என்னையே வெளியே அனுப்புகிறான்.
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சதுலப்பா. பார்த்து சூதானமா நடந்துக்கோ. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னா வேலையை ஒழுங்கா பார்க்கணும்.
செஞ்சாலும் செய்வான். ஏதோ மாலை போட்டிருக்கானேன்றதுக்காக மரியாதைலாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஒழுங்கா வேலை செய்வான்னு நம்புறேன்.
ம் சரி.
நீ போய் வேலையை பத்தி சொல்று,
ஆ கரெக்டாக சார்.
ஆ சரி.
சரியா?
ஆ சரிண்ணா.
வரட்டா?
டேய், என்னை வெளியே அனுப்பிட்டு அந்த பணம் கொடுத்த தலையன் உங்ககிட்ட என்னடா சொன்னான்?
இல்லை வேணாம் ஜி, சொன்னால் கோச்சிக்கிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்றா சொல்றா.
இல்லை வேணாம் ஜி. உன்னை போல் பைக்லேருந்து பெட்ரோல் திருடக்கூடாது, டெலிவரி பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா 1 hour OP அடிக்கக்கூடாது, டெலிவரி கூட லவ் லெட்டர் சேர்த்து கொடுக்கக்கூடாது, முக்கியமாக டெலிவரி பண்ணுற கஸ்டமரை தெய்வமாக மதிக்கணும், முக்கியமாக வேலை டைமில் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு அப்படி நிறையா சொன்னாப்ல ஜி.
ஆ சரி சரி
அப்புறம் இன்னொன்று கூட சொன்னார்.
சரி சரி விடு. டேய் போதும்டா, வேலை பார்க்கும்போது என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னார்ல, பேசாத.
ஆ சொன்னார். இல்லை அவர் தான் சொன்னார்.
இல்லை வேணாம் வா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
சரி ஓகே.
நான் கெத்து நியூ அப்பாயின்மெண்ட்டா?
ஆமா, அதுக்கு என்ன அப்ப?
ஏன் காலையிலேயே சூடா இருக்க?
ம்
அப்புறம் அந்த கொரியர் மேட்டர்லாம் சொல்லிட்டியா? பையன் வேற புதுசு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு. ஆமா, ஸ்டாம்பர் கனி இன்னும் வரல.
நேத்து பூசாரி பூச்சி காய்ச்சிட்டாப்புல, அட்ரஸை மாத்தி குத்திட்டேன்னு.
ஆமா சிவா, அட்ரஸ் மாறிச்சுன்னா லைஃபே மாறிடும். ஏதோ பொண்ணுன்றதுனால இந்த தடவை விட்டான், நம்மலாம் பண்ணியிருந்தோன்னா அவ்வளோதான். இவ வந்துட்டால, இவ தான் அட்ரஸ் அனிதா. இவகிட்ட அட்ரஸை கரெக்டாக செக் பண்ணி வாங்கிக்க. அதே மாதிரி அவன் நம்பரையும் வாங்கிக்க, கரெக்டாக கம்பெனி கொடுப்பா.
போடா லூசு.
அதான் போடி. ம் பாஸு, இங்கே இருக்க பார்சல் தான் நம்ம டெய்லி டெலிவரி பண்ணோம். சம்பளத்தை பற்றிலாம் நீ கவலையே படாத. ஏன் அதுக்குன்னு கேள்வி கேட்காம வேலை பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆ இந்தா, இதான் வண்டி சாவி.
ம்
வண்டி எடு, என்ஜாய் பண்ணு போ.
ம்
ம் பீரு வாங்க போனேன், காசு இல்லாம ஹாட்டு வாங்கி வந்தேன். பாசு வா, சரக்கு அடிக்கலாம்.
ஆ சரக்கா?
துண்டு எத்துன்னு வா பாசு, வா, போடு போடு. ஆ சீக்கிரம் சீக்கிரம். ஆ வெரி குட். வா உட்காரு உட்காரு பாசு உட்காரு.
சந்தோஷமா சாப்பிடலாமா? சூப்பரா இருக்கும், நான் ஊத்தி கொடுக்குறேன். எத்தனை பேர் வாழ்க்கையை நான் கெத்துக்கிறேன் தெரியுமா? கரெக்டா மிக்ஸ் பண்றதெல்லாம் ஒரு கலை.
ஜி பரவாயில்ல ஜி,
அதெல்லாம் குடிக்கலாம் ஜி, இது நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு நான் ஊத்தி கொடுத்துருப்பேன். அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ற, ஒரு நல்ல லவ் பாட்டா போடு பாஸ். போடு போடு போடு.
பார்க்குறேன்.
ஓகே வா பாசு, வா பாசு. அடி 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 அடி, புடி பாசு, புடி. பரவாயில்ல பரவாயில்ல, புடி பாசு. ம், சியர்ஸ் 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 சியர்ஸ். வா, சியர்ஸ். குடி குடி குடி. பாப்பா ஒரு மாதிரி ஆகுதா? அப்படிதான் இருக்கும். இந்தா சாப்பிடு. இப்படிதான். சைடு சத்துக்கெல்லாம் இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். இப்போ நல்லா இருக்குதா? ஆனந்தம்.
என்ன ஜி காதில் எட்டி பார்க்குது போல.
பாஸு, காதலுங்கிறது ஆஃப் பாயில இருக்கிற மஞ்சக்கரு மாதிரி. அதை அழுங்காம குலுங்காம வாயில போட்டுக்கணும்.
ம்.
கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் நாரிடும் நாரி.
அட அட, தத்துவம் தத்துவம்.
இப்பெல்லாம் பேசிதானே என் மைமாவை நான் உஷார் பண்ணேன். என்ன,
ம் ம்.
அவ தான் என் மைமா. அவ கண்ணாலேயே பண்ணுவான் என்ன கைமா.
கண்ணால எப்படி ஜி?
பண்ணாலே கண்ணாலேயே அவ என்ன பண்ணாலே. பாஸ், உனக்கு இந்த மாதிரி ஏதாவது லவ் கிவ்னு ஏதாவது சொல்லு பாஸ்.
நான் இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் ஏன் கேத்து?
லைஃப்ல பொண்ணு வந்தாலே எல்லாமே சரியாயிடும் பாஸ். அப்புறம் சென்னையில எவ்வளவு நாள் இருக்கிற, எந்த பொண்ணுமே உன் லைஃப்ல வரலன்னா அதெல்லாம் நம்புற மாதிரி ஆகுது. சும்மா சொல்லு பாஸ். அதானே பார்த்தேன்.
ம்
சென்னை வாழ்க்கை மட்டும் தெரியாது, கூட சுத்தத்துக்கு ஒரு பொண்ணையும் தரும்.
ம்.
யார் அந்த பொண்ணு?
தெரியாது ஜி.
அவ பேர் என்ன?
தெரியாது ஜி.
அவ அட்ரஸ்?
அட தெரியாதியா.
ஆட, உன்னை சார்பு நெஞ்சம் பாஸ். இப்படி இருக்க, பேர் தெரியாம ஊர் தெரியாம பண்றது இல்லாம இன்னும் காதல்னு சொல்லி சுத்தின்னு இருக்க. சென்னையில ஒவ்வொரு டேர்னிங்லயும் விதவிதமா பொண்ணுங்க சுத்தின்னு இருக்கிறாளுங்க. இதுல ஆள் தெரியல, அட்ரஸ் தெரியலன்னு. அப்போ உனக்கே ஒரு பொண்ணு புடிச்சிக்குதுன்னா அவ கொஞ்சம் ஸ்பெஷல் தான்.
ம்.
சொல்லு, எங்கெல்லாம் பார்த்த?
ஒரு நாள் கொரியர் கொடுக்க போனா அப்போ <laughs> சொல்லுமா?
ம் ஆ ம்.
சார், அந்த பொண்ணு தான் சார் நம்மளை பற்றி தப்பாக பேசுனது.
ஆ, வர சொல்லு.
தம்பி, கேமரா ஆஃப் பண்ணு, இங்க வாமா.
நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? எதுவுமே தெரியாம என்னை பத்தி கேவலமா எதுக்காக உன்னோட நியூஸ் சேனல்ல நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ண? News is recorded, you know that? உன்னுடைய நியூஸ்னால என்னுடைய பர்சனாலிட்டி, என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய எம்ப்ளாயிஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது தெரியுமா உனக்கு? உன் நியூஸை பேஸ் பண்ணி போலீஸ் என்னை என்கொயரி கூப்பிட்டுருக்காங்க.
நீங்க இல்லீகல் பிசினஸ் பண்றத பத்தி நான் டெலிகாஸ்ட் பண்ணிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என் ஆபீஸ்க்கு வந்து நீங்க இந்த மாதிரி சத்தம் போடுறதே தப்பு.
நீ நியூஸ் ரிப்போர்ட்டர்னா எது வேணாலும் போடுவியா? You think you are the brave news reporter?
டேய், ப்ரூஃப் இருந்தா என்ன வேணாலும் பண்ணிருவியா நீ? அடிச்சு நொறுக்கி கொளுத்திருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தனும் இருக்க முடியாது.
என்னது நீயா? என்ன நினைச்சிருக்கீங்க? முதல்ல இங்கிறது எல்லாரும் வெளியே போங்க.
என்ன வேணா பேசிக்கிற நீ? அனாவசியமா பேசாதயா.
ஏய்,
முதல்ல வெளியே போங்க, இல்லாட்டி நடக்கிறதே வேற.
Mind your words. என்ன உங்க வீட்டு வேலைக்காரன் நினைச்சியா?
I am warning you, mind your words.
நீ அந்த நியூஸ் போட்டிருக்க.
பெரிய ஆளுன்னா என்ன வேணா பேசுவீங்களா? வெளியே போங்க எல்லாருமே. செக்யூரிட்டி கூப்பிடுங்க.
வெளியே வா, உன்னை வச்சுக்கிறேன். அவர் கை நீட்டிட்டு போறாரு.
எல்லாம் கிளம்பு.
வார்த்தை அளந்து பேசுங்க sir.
No need, we know.
sir.
Come, வாங்க எல்லாரும்.
அவ செல்லு நினச்சி என் செல்லு தூக்கி போட்டு வச்சா பாரு, அப்பயே வந்துட்டேன்.
ஆஹா ஐயா, ஆ நான் கூட கீர்த்தி சுரேஷ் மாதிரி புறா கூட விளையாண்டு இருப்பா, அட்லீஸ்ட் ஒரு டாக்டராவது இருப்பான்னு பார்த்தா இப்படி இருக்காளே.
அதுவும் எங்க நியூஸ் சேனல்ல. ம்
ஆனா ஏன் ஆளு, ஏன் மைமா பெரிய ஃபோரம் மால்ல துணி கடையில வேலை பார்க்கறான்.
ம் மால்ல
சொல்றதுக்கு எவ்வளவு கெத்தா இருக்குது. நீ ஒரு ரிப்போர்ட்டரை லவ் பண்ணிட்டு வெளியே அப்புறம் சொல்லி சுத்தின்னு இருப்ப.
ஆ கெத்தா தானே இருக்கு. கெத்து, நீ செம்ம போதில் இருக்கிற. நாளைக்கு வேலைலாம் இருக்கு, என்ன இதோட முடிச்சுக்கலாம்.
உட்கார் பாசே, அதுக்குள்ள சாங்கு போற. போதை ஏறினதுக்கு அப்புறம் குடிக்கிற ஒவ்வொரு சொட்டும் இன்னொருத்தந்து நினைச்சு வாழ்ந்துனுக்கிறவனா என்ன போய்.
என்னடா? ஆ ஆ
ஐயோ பாஸ், எனக்கு போதை ஆயிடுச்சு, இப்ப சாங்கு போ.
சொன்னல.